அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் செந்தில் நகர் அருகில் உள்ள ஆன் கடப்பா ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக கடப்பா ரோடு இபி ஆபீஸ் மற்றும் அப்போலோ பார்மசி உள்ளது. இந்த அப்போலோ பார்மசி அருகில் உள்ள தெருவில் இடம் மற்றும் வீடு விற்பனை. 60 அடி அகலம், 83 அடி நீளம், 5000 ஸ்கொயர் ஃபீட் இடம் மற்றும் 3 BHK வீடு உள்ளது. மிக மிக மெயினில் இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, வாங்க இந்த இடம் மற்றும் நமது வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. Apollo pharmacy உள்ளது மற்றும் Little Star nursery and primary school இந்த இடத்தில் உள்ளது. வாடிக்கையாளர்களே, ஜஸ்ட்டு இந்த அப்போலோ மெடிக்கல் அருகில் உள்ள இந்த தெருவில் நமது இடம் மற்றும் வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக மிக மெயினில் இருக்கின்றது. அருகில் உள்ள இந்த வீடு புதிய புதிய வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்கள், இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த கேட் போட்டிருக்கின்ற இந்த ப்ராப்பர்ட்டி, இது மொத்தம் 5000 ஸ்கொயர் ஃபீட் இடம். அளவு 5000 ஸ்கொயர் ஃபீட்.
60 அடி அகலம், 83 அடி நீளம். 60 அடி அகலம், 83 அடி நீளம். ஒரு காலி இடம் மற்றும் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஒரு தனி வீடு இருக்கின்றது. சுற்றிலும் இடம் விட்டிருக்கிறார்கள். தனி பங்களா, 2 கிரவுண்டில் தனி பங்களா மற்றும் இடம். வாடிக்கையாளர்களே, Kadapa road EB office and Apollo pharmacy அருகிலேயே இந்த இடம். சுற்றி உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்கள், மிக மிக மெயினில் இருக்கின்றது. 5000 ஸ்கொயர் ஃபீட் இடம் மற்றும் வீடு. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.